இன்னைக்கு அமுதா சமையல்ல சுவையான மொறுமொறுப்பான மைசூர் பாக். இது ட்ரெடிஷ்னல் மைசூர் பாக், நெய் மைசூர் பாக் கிடையாது. சின்ன வயசுல பக்கத்து பெட்டி கடைகள்ல அழகா வரிசையா அடுக்கி வச்சிருப்பாங்களே, அந்த மைசூர் பாக் தான். எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? முதல்ல ஒரு கப் கடலை மாவு, ரெண்டு கப் சர்க்கரை, ரெண்டு கப் சமையல் எண்ணெய், கொஞ்சம் நெய் அவ்வளவும் எடுத்துக்கோங்க. கடலை மாவை நல்லா சலிச்சு வச்சுக்கோங்க. மைசூர் பாக வைக்கிறதுக்காக ஒரு செவ்வகமான ட்ரேல நெய் தடவி வச்சுக்கோங்க. அடி கனமான கடாயில ரெண்டு கப் சர்க்கரை போட்டு அரை கப் தண்ணி ஊத்தி கொதிக்க விடுங்க. பக்கத்துல இன்னொரு அடுப்புல ஒரு கடாயில ரெண்டு கப் எண்ணெய் ஊத்தி அடுப்ப சிம்ல வச்சிருங்க. சர்க்கரை பாகு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு இந்த மாதிரி நூல் போல கம்பி பதம் வந்த உடனே ஒரு கப் கடலை மாவை சேர்த்து கை விடாம கலக்குங்க. கட்டிகள் எல்லாமே உடைஞ்சு சர்க்கரை பாகுல கடலை மாவு நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இப்போ பக்கத்துல எண்ணெயும் நல்லா சூடாகிருச்சு. ஒரு கரண்டி எண்ணெய கடலை மாவு மேல ஊத்தி கிளறி கொடுக்கணும். கொஞ்ச நேரத்துல எண்ணெய மாவு உறிஞ்சிரும். அப்புறம் மறுபடியும் ஒரு கரண்டி சூடான எண்ணெய ஊத்தணும், கிளறணும். இப்படியே ஒவ்வொரு கரண்டியா ஊற்ற ஊற்ற கடலை மாவு பொங்கி நல்லா வெந்து வந்துரும். கடைசியில எண்ணெயை இழுக்காம வெளியே வரும். கடாயில ஒட்டாம சேர்ந்து நொரைச்சு வந்த உடனே நாம தயாரா வச்சிருந்த ட்ரேல உடனே கொட்டிடணும். கொஞ்சம் லேட்டானாலும் மைசூர் பாக் உறைஞ்சிரும். நம்முடைய பாரம்பரிய சீர்வரிசையில கொடுக்கிற மைசூர் பாக் இப்போ தயாராகிருச்சு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நமக்கு வேண்டிய சைஸ்ல பீஸ் போட்டு கட் பண்ணி சூடு ஆறுன உடனே ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி பல பாரம்பரிய சமையலுக்கு அமுதா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.